எவ்வளோ அழகான தலைப்பு கொடுத்துருக்காங்க. அம்மாவினுடைய பிள்ளைகளாக இருப்பது, தமிழ் ஆண்கள் அம்மாவினுடைய பிள்ளைகளாக இருப்பது வந்து மகிழ்வா துயரமான? மகிழ்ச்சியா இருந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தா இப்படி ஒரு தலைப்பு வந்திருக்குமா? அப்போ இல்லைன்னு தானே அர்த்தம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, நீ நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. இந்த பாட்டை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கிறோம் நடுவர் அவர்களே. இந்த பாட்டில் எங்களுக்கு எந்த சந்தேகமோ எந்த கேள்வியோ கிடையாது. ஆனால் நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னு சொன்னால், அம்மாவினுடைய வளர்ப்பில் தான் ஒரு குழந்தை நல்லவனாக இருக்கிறானா தீயவனாக இருக்கிறானா மோசமானவனாக இருக்கிறானா அப்படின்றத வந்து சொல்லிட்டீங்க. அப்படின்னா இன்னைக்கு ஏன் செய்தித்தாள்களை எடுத்து படித்தா இன்னும் பால் உணர்வே வராத ஒரு சிறுமி கிட்ட அவ்வளவு தூரம் வன்முறையை ஏன் ஒரு ஆடவன் செய்கின்றான் அப்படின்ற கேள்விக்கு பதில் உண்டா? அப்போ அதுக்கு யார் காரணம்? இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இன்னைக்கெல்லாம் அரசாங்கம் சொல்லிட்டு இருக்கு, தனி மனித இடைவெளி வேண்டும், தனி மனித இடைவெளி வேண்டும் அப்படின்னு. அதையெல்லாம் மீறி இந்த கொரோனா காலத்துல, தொற்று நோய் காலத்துல போய் போய் விழுந்து விழுந்து டாஸ்மாக்ல வாங்கி குடிக்கிறானே, இதுக்கு யார் காரணம்? இது இவனை யார் வளர்த்துருக்காங்க? இதுதான் இங்க வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி. அதுலயும் அரசாங்கம் வேற சொல்லிட்டு இருக்கு, எங்க இலக்கு இத்தனை கோடி, எங்க இலக்கு இத்தனை கோடி அப்படின்னு சொல்லி. இந்த கொடுமையெல்லாம் எங்க போய் சொல்றது நடுவர் அவர்களே? அம்மாவின் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு கொடுமையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நடுவர் அவர்களே, நான் வீட்டில் இருக்கிற அம்மாவினுடைய பிள்ளைகளை தான் சொல்றேன், நீங்க வேற எதையும் யோசிச்சிடாதீங்க அப்படின்ற ஒரு கனிவான ஒரு விண்ணப்பத்தையும் சொல்லிக்கொண்டு அப்படி இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. கேட்டா வந்து அம்மாவின் பிள்ளை தான் மகிழ்ச்சி, அம்மாவின் பிள்ளை தான் மகிழ்ச்சின்னு மனசாட்சியே இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் ஐடியில் போய் வேலை பார்க்குறான். அவன் வாழ்நாளையே பார்த்துருக்காத ஒரு சம்பளம், தலை கால் புரியல, கார் வேணும்னு நினைக்கிறான். வாங்கட்டும், அதை முழுசாக பணம் கொடுத்து வாங்குறானான்னு கேட்டால் இல்லை, மாதத்தவணையில் இஎம்ஐ கட்டுற மாதிரி வாங்குறான். சென்னைக்கு மிக அருகில், சென்னைக்கு பக்கத்திலேயே அப்படின்னு சொல்லி ஒரு வீடு வாங்குறான். அதையாவது முழுசாக பணம் கொடுத்து வாங்குறானா? இல்லை, மாதத்தவணையில் இஎம்ஐ. கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு லேப்டாப்பு, பாய் ஃப்ரெண்டுக்கு ஒரு லேப்டாப்பு, அப்படி இப்படி அப்படி இப்படின்னு அது ஒரு இஎம்ஐயில் போயிட்டுருக்கு. திடீர்னு ஒரு நாள் அந்த பெரு முதலாளி உனக்கு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி கழட்டி விடுறான். எப்படி? இப்போ தான் வந்து புதுசாக வரக்கூடிய ஒரு ஃப்ரெஷரை வந்து வேலைக்கு எடுத்துக்கிட்டு குறைவான சம்பளத்தில் எடுத்துக்கிட்டு இவனை கழட்டி விட்டுறான். அன்னைக்கு இவனுக்கு உலகமே ஸ்தம்பிச்சு போயிடுது, உலகமே இருண்டு போகின்றது. அப்போது வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிகள் தன்னுடைய நகைகளை எல்லாம் கழட்டி கொடுத்து, நல்லாரு காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவினும் கை கொடுத்து மாதர் அறங்கள் பழமையை காட்டிலும் மாட்சிமை பெறச் செய்து வாழ்வமடின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீங்க அம்மாக்க என்ன சொல்றீங்க? அம்மாங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க தெரியுமா? என் புள்ள நல்லா இருந்தான், மகராசனா இருந்தான், மகராசி எந்த நேரத்துல காலை வச்சாலோ நடுத்தெருக்கு வந்துட்டானே. உங்க மக மகளுடைய வீட்டில் இப்படி நடந்திருந்தா நீங்க இதைத்தான் சொல்லுவீங்களா? இதைத்தான் நாங்க வேணான்னு சொல்றோம் நடுவர் அவர்களே. அம்மாவை பத்தி யார் இப்போ தப்பா சொல்லிட்டாங்க? அம்மாவை பத்தி யாரும் இப்போ தப்பாவே பேசலை. இப்போ ரெண்டு வயசுல ஒரு பையன் விரல் சூப்புறான். ரெண்டு வயசுல விரல் சூப்புனா நம்ம பார்க்கலாம், ரசிக்கலாம், இல்லை அப்படி பார்த்துட்டு போயிடலாம். அதே பையன் இருபத்தி ரெண்டு வயசுலையும் விரல் சூப்புனான்னா நீங்க ரசிப்பீங்களா? செல்லும் புஜ்ஜி வாயில வச்சுக்கோடா சப்பிக்கோடா அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்க? இல்லையே.
எங்கள் ஊரில் ஒரு வாத்தியார் கல்யாணம் நடந்துச்சு, சவரிநாயகம் வாத்தியார்னு. கல்யாண மாப்பிள்ளையா காரில் ஊர்வலமாக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. திடீர்னு இறங்கி ஓடிட்டார். சரி, ஏதோ ஏதோ பாத்ரூம் வந்திருக்கும் போல இருக்குன்னு பின்னாடி ஓடி இருக்காங்க. பாத்ரூம்லாம் இல்லை, க போய் ஒரு ரூமில் கதவை சாத்திட்டு கையை அஞ்சு நிமிஷம் கரெக்டு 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 கரெக்டுன்னு சூப்பிட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கார். அவருக்கு பேரே கை சூப்பி வாத்தியார்னு. சாக போகிறப்ப அவருடைய பந்தலில் உட்காந்து சிரிச்சிட்டு கிடந்தான். நல்ல வேளை சாகிறப்பயாவது கை சூப்பாமல் செத்து கிடக்கிறாரு. அது மாதிரி சாக வரைக்கும் கை சூப்பியிருக்காரு. அதனால் பெத்த தாய்கிட்ட அந்த கை சூப்புற பழக்கம் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் இருந்தால் ரசிக்கலாம். இருபத்தஞ்சி வயசு ஆம்பளையாக இருக்கிறப்ப கை சூப்பிக்கிட்டு இருந்தால் ரசிக்க முடியுமாயா? அதனால் சின்ன பையனாக இருக்கிறப்ப அம்மா பிள்ளையாக இருக்கிறப்ப சந்தோஷமாக இருக்கும். கல்யாணம் பண்ணி புள்ள பெற்ற பிறகு நொம்மா புள்ள நொம்மா பிள்ளையாக இருந்தால் அப்புறம் எப்படி குடும்பத்தில் நடத்துவேன் சந்தோஷமா? ஆ.
அந்த மாதிரி அம்மா இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்னால் அந்த குழந்தைங்களை ஸ்பெஷல் சைல்டுன்னு தானே சொல்கிறோம். மருத்துவ உலகம் அதை சாதாரண குழந்தைன்னு எழுத்துக்குதா? சிறப்பு குழந்தைன்னு அந்தஸ்து கொடுக்குது. இப்படித்தான் தாய்மார்கள் மூட பழக்க வழக்கங்களையும் பிற்போக்குத்தனங்களையும் பெண் அடிமைத்தனத்தையும் ஆண் தான் சிங்கம் அப்படின்னு சொல்ற அந்த ஆணாதிக்கத்தையும் அவர்கள் அன்போடு சேர்த்து, பாசத்தோடு சேர்த்து, பரிவோடு சேர்த்து அதுவும் தெரியாமல் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்கின்ற சோகத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.